ஹாய் வணக்கம். இது உங்கள் தென்காசி SAARAL IAS ACADEMY. போலீஸ்க்கான கட் ஆஃப் வந்து நீங்க ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஒன்பது, அறுபது, ஓப்பன் கோட்டாக்கெல்லாம் அறுபது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டீங்க. ஸோ அது அந்த அளவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்து யூடியூப்ல நம்ம நினைச்சிரோம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அந்த கட் ஆஃப் வந்து நான் வந்து பழைய கட் ஆஃபை மட்டும் வச்சு சொல்லலை, two thousand twenty three cut ஆஃபை மட்டும் வச்சு சொல்லலை. ஏன்னா நிறைய பேர் அதையும் சொல்லியிருந்தீங்க, சார் போன கட் ஆஃபையும் இதையும் கம்பேர் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. நான் எதை அடிப்படையில் சொன்னேன் அப்படின்னா, நம்மளுடைய ஆன்லைன் ஸ்டூடெண்ட் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது பேருக்கு மேல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா சிக்ஸ்டி பிளஸ் போட்டிருக்கிறாங்க. ஓகேவா? ஆன்லைன்ல ஒரு நானூறு பேர்கிட்ட படிச்சாங்க. ஸோ அதுல ஒரு நூத்தி நாற்பது பேருக்கு மேல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா சிக்ஸ்டி பிளஸ் வந்து என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா ஸ்கோர் பண்ணிருக்காங்க. இப்ப sub inspector fifty days challenge course இருக்குல்ல, அதுல மட்டும் அறுநூத்தொம்பது ஸ்டூடெண்ட் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஆன்லைன்ல படிக்கிறவங்களே வந்து இவ்வளோ ஸ்டூடெண்ட் இவ்வளோ மார்க் வந்து என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா போட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, நம்ம சமூக வலைதளங்கள்ல வந்து கமெண்ட் பண்றோம் இல்லையா, அதாவது நான் வந்து ஐம்பத்தெட்டு மார்க்கு, நான் ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நீங்க பாப்பீங்க. பார்த்துட்டு என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, ஏ எல்லாருமே வந்து fifty four, fifty five, fifty six இந்த ரேஞ்சில் தான் எடுத்திருக்கிறாங்க, அறுபதுக்கு மேல யாருமே காதுபட அந்த ஸ்கோரை நம்ம கேட்ட கேட்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து சொல்றீங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த அறுபது மார்க், அறுபத்தோரு மார்க், அறுபத்தி ரெண்டு இதெல்லாம் எடுத்திருப்பாங்க இல்லையா, அதாவது சிக்ஸ்டி பிளஸ் எடுத்திருப்பாங்க இல்லையா, இவங்கெல்லாம் பேசவே மாட்டாங்க. இவங்கெல்லாம் சமூக வலைதளத்துல வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கவே மாட்டாங்க. அதனாலதான் அவங்க சிக்ஸ்டி பிளஸ் வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா எடுத்திருக்கிறாங்க. இப்ப அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருப்பாங்க தெரியுமா, கிரவுண்ட்ல பிசிக்கல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நீங்க ஒண்ணும் இல்ல, ஒவ்வொரு பயிற்சி மையத்திலையும் பிசிக்கல் கிரவுண்ட் நடக்கும், கிரவுண்ட் இருக்கும் இல்லையா, அங்க போய் பிசிக்கல் பண்றவன்ட்ட பேச்சு கொடுங்க, நீ எவ்வளவு மார்க் எடுத்திருக்க அப்படின்னு கேளுங்க. நீங்க அங்க காது கொடுத்து கேட்கலாம். அறுபது, அறுபத்தி மூன்று, அறுபத்தி நான்கு இந்த மாதிரியான மதிப்பெண்கள் ஃபுல்லாவே நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா கிரவுண்ட்ல கேட்கலாம். ஓகேவா? ஏன்னா நம்ம தான் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா, நம்ம எடுத்திருக்க மார்க் சரிதானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பா பார்டர்ல உட்காந்துருக்கோம் இல்லையா. பிப்டி சிக்ஸ்ல இருந்து பிப்டி செவன், பிப்டி எயிட் எல்லாருமே ஃபார்ம் நம்ம பார்டர்ல தான் உட்காந்துருக்கோம். கட் ஆஃப் நீங்க சொல்ற மாதிரி ஐம்பத்தாறு, ஐம்பத்தஞ்சுலாம் வந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நிறைய மாணவர்கள் இன்னும் என்ன செய்வாங்க அப்படின்னா உள்ள போவாங்க அப்படின்றதுதான் என்ன எங்களுக்கும் ஆசை. ஓகேவா? நம்ம இதெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் என்ன பண்றோம் அப்படின்னா அந்த கட் ஆஃப் வந்து கிட்டத்தட்ட எப்பவுமே போட்டுக்கிட்டு வரோம். நான் எப்பவுமே சொன்னதில்லை என்னோட கட் ஆஃப் வந்து தப்பா போகும் அப்படின்னு எப்பவுமே சொன்னதில்லை. இந்த டைம் இந்த சிக்ஸ்டி பிளஸ் அப்படின்றது, அதாவது fifty nine, fifty eight, sixty இந்த மாதிரி சொல்லியிருக்கிறேன் கம்யூனிட்டி வைஸ். ஸோ இது தப்பா போனா ரொம்ப சந்தோஷம் அப்படின்றத நம்ம என்ன செய்றோம் அப்படின்னா சொல்றோம். ஓகேவா? இந்த கட் ஆஃப் இவ்வளவு தூரம் வச்சதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இதுதான். நிறைய கிரவுண்ட்ல ஒர்க் அவுட் பண்றவங்க ஃபுல்லாவே அறுபதுக்கு மேலதான் மார்க் எடுத்திருக்கிறாங்க. ஸோ அதை தான் நம்ம சொல்ல வரோம். ஸோ நீங்க பிசிக்கல் பண்ண ஆரம்பிங்க. நீங்க ஐம்பத்தாறு, ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தெட்டு எடுத்திருந்தாலும் பிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணுங்க. வந்ததுன்னா பெட்டர் லக் தானே. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் வந்து என்ன பண்ணா, இந்த சப் இன்ஸ்பெக்டருக்கான ஃபுல் டெஸ்ட். ஸோ தமிழில் பார்த்துருப்பீங்க, நம்மளிடையே படித்த மாணவர்கள் இருக்காங்க. ஸோ நம்ம கிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து இப்ப வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா டெஸ்ட் பேட்ச் போட்டிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அவங்களுக்கான இந்த டெஸ்ட் ஃபுல் டெஸ்ட் அப்படின்றது நம்ம ஃப்ரீயாவே என்ன செய்யறோம் அப்படின்னா கொடுக்குறோம். ஓகேவா? ஏன்னா அவங்களுக்கு ஃபுல் டெஸ்ட் நம்ம கொடுக்கணும். இன்னும் நம்ம என்ன செய்யல, அந்த ஃபுல் டெஸ்ட்டை கண்டக்ட் பண்ணாம வச்சிருக்கிறோம். ஆனா நம்ம ஷெடியூல்ல மூணு டெஸ்ட் தான் கொடுத்துருந்துருப்போம். ஓகேவா? ஃபுல் டெஸ்ட் வந்து மூணு தான் கொடுத்துருப்போம். பட் இப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா உங்களுக்கு அஞ்சு டெஸ்டா என்ன செய்யறோம் அப்படின்னா கொடுக்குறோம். ஓகேவா? ஸோ அந்த அஞ்சு டெஸ்ட்டுக்கான தேதிகள் டிசம்பர் ஐந்து, டிசம்பர் ஒன்பது, டிசம்பர் பன்னெண்டு, டிசம்பர் பதினாறு மற்றும் டிசம்பர் பத்தொன்பது. டிசம்பர் இருபத்தி ஒண்ணு உங்களுக்கான தேர்வு. ஓகேவா? ஸோ வெள்ளி செவ்வாய் வெள்ளி செவ்வாய் வெள்ளி இந்த மாதிரி என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா தேதி செலக்ட் பண்ணி அஞ்சு ஃபுல் டெஸ்ட் என்ன செய்றோம் அப்படின்னா கொடுக்குறோம். ஸோ இது நம்ம கிட்ட படிக்கக்கூடிய ஆன்லைன் ஸ்டூடெண்ட், ஓகேவா, டெஸ்ட் பேட்ச் போட்டிருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட், அதுக்கப்புறம் ஆன்லைன் போட்டிருக்க ஸ்டூடெண்ட், இவங்க எல்லாத்துக்குமே இது முற்றிலும் ஃப்ரீ. எதுக்காக இதை திரும்ப திரும்ப சொல்றோம் அப்படின்னா ஏற்கனவே டெஸ்ட்டுக்கு பேமெண்ட் கட்டியிருப்பாங்க, அந்த ஃபுல் டெஸ்ட்டுக்கு திரும்பியும் கட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்காக தான் சொல்றோம், நீங்க சப் இன்ஸ்பெக்டருக்கு நம்ம கிட்ட டெஸ்ட் பேட்ச் போட்டிருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டெஸ்ட் வந்து என்னது ஃப்ரீ. ஓகேவா? நீங்க அந்த எந்த டெஸ்ட் பேஜா இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக நம்ம இன்ஸ்டியூட்ல டெஸ்ட் பேஜ் போய்கிட்டு இருக்கு போன ஏப்ரல்ல இருந்து. ஸோ இந்த ஒன்றரை வருஷத்துல நீங்க எந்த எஸ்ஐ டெஸ்ட் பேஜ் நம்மகிட்ட போட்டிருந்தாலும் சரி, இல்ல ஆன்லைன் கிளாஸ் ஃபிஃப்டி டேஸா இருக்கட்டும், இல்ல அதுக்கு முன்னாடி போட்ட எந்த ஆன்லைன் கிளாஸா இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து மட்டும் தான். அப்புறம் இருபத்தி மூணுல போட்டா இருபத்தி ரெண்டுல போட்டான்னு சொல்லக்கூடாது. டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் அவங்களுடைய நம்பர் ஃபுல்லாவே நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா குரூப் போட்டு வச்சிருக்கிறோம். ஸோ அந்த குரூப்ல நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா இந்த கொஸ்டின் பேப்பரை நம்ம ஃப்ரீயாவே என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா கொடுத்துருவோம். ஸோ மற்றவங்க என்ன பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஸோ இந்த இதுல ஃபுல் டெஸ்ட் வந்து ஒன் ஃபார்ட்டி கொஸ்டின்ஸும் தமிழ் எலிஜிபிலிட்டி வந்து ஹண்ட்ரட் கொஸ்டினும் டோட்டலா டூ ஃபார்ட்டி கொஸ்டின்ஸ் வந்து நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா கொடுக்க போறோம். ஸோ மொத்தத்துக்கு ஐந்து தேர்வுகள். இந்த ஐந்து தேர்வுகளும் இது ஒரு கொஸ்டின் பேப்பர், இது ஒரு கொஸ்டின் பேப்பர். ஸோ மொத்தம் ரெண்டு கொஸ்டின் பேப்பர், ஒரு பத்து கொஸ்டின் நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா வரும். அதாவது இதுல இது ஒரு டெஸ்ட்டுக்கே ரெண்டு கொஸ்டின் இல்லையா, தமிழ் எலிஜிபிலிட்டி ஒன்று, மெயின் டெஸ்ட் ஒன்று. ஸோ ரெண்டு ரெண்டு இந்த மாதிரி வரும். ஸோ இதற்கு மற்றவர்கள் எனக்கும் இந்த டெஸ்ட் பேஜ் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நம்முடைய இன்ஸ்டியூட் நம்பர் இருக்கு seven three seven three seven three nine eight seven six அல்லது ஃபைவ், ரெண்டு நம்பருமே இருக்கு, சிக்ஸ் அல்லது ஃபைவ். ஸோ இந்த நம்பருக்கு நீங்க வந்து தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் தான் கட்டணம். ஓகேவா? இந்த கட்டணத்தை செலுத்திட்டு அதுக்கான ஸ்கிரீன்ஷாட் உங்களுடைய நேமை மட்டும் நீங்க வாட்ஸ்அப்ல வாட்ஸ்அப்ல அனுப்ப வேண்டிய நம்பர் இந்த ஒரு நம்பர் தான். இந்த ஒரு நம்பரை தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ நீங்க பேமெண்ட் வந்து ரெண்டு நம்பருக்கு கட்டிக்கலாம், செவன் சிக்ஸுக்கும் கட்டிக்கலாம், செவன் ஃபைவுக்கும் என்ன செஞ்சுக்கலாம் போட்டுக்கலாம். ஓகேவா? அந்த இருக்கு பாருங்க, செவன் சிக்ஸ் செவன் ஃபைவ் இந்த மாதிரி இந்த ரெண்டு நம்பருக்குமே நீங்க என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பேமெண்ட் போட்டுக்கலாம். பட் ஸ்கிரீன்ஷாட்டை நீங்க ஷேர் பண்ண வேண்டிய நம்பர் இந்த நைன் எயிட் செவன் சிக்ஸ் அப்படின்ற நம்பருக்கு நீங்க பேமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த டேட்ல இருந்து, அதாவது டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதியில இருந்து உங்களுக்கு ஐந்து ஃபுல் டெஸ்ட் எந்த பேட்டர்ன்ல இருக்கும் அப்படின்னீங்கன்னா TNUSRB ல நம்ம SUB INSPECTOR என்ன பேட்டர்னோ அதே சேம் பேட்டர்ன்ல என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா கொடுத்துருக்கோம். ஓகேவா? சயின்ஸா முப்பது கேள்விகள், பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜி முப்பது கேள்விகள், சோசியல்ல இருந்து முப்பது முப்பத்தி ஐந்து கேள்விகள், கரண்ட் அஃபேர்ஸ் மற்றும் ஜிகேல இருந்து பதினைந்து கேள்விகள், ஆக மொத்தம் அந்த ஜென்ரல் நாலேஜ் வந்து எண்பது கேள்விகள் இருக்கும். ஓகேவா? அப்புறம் சைக்காலஜி போர்ஷன் பார்ட் பில வந்து தமிழ் பத்து கேள்விகள், ஆங்கிலம் பத்து கேள்விகள், கணிதம் பத்து கேள்விகள், சைக்காலஜி உளவியல் இருக்கு இல்லையா, ரீசனிங், இது வந்து ஒரு முப்பது கேள்விகள். ஆக மொத்தம் நூத்தி நாற்பது கேள்விகள் வந்து என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்தவரை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உள்ள கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் ஃப்ரீயாவே நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், நீங்க அதை டவுன்லோட் பண்ணி ரெஜிஸ்டர்க்கலாம் அப்படின்னா படிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இதுக்கான மெட்டீரியல்ஸ் நம்ம எதுவும் கொடுக்கல, ஜஸ்ட் கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் தான் நம்ம ஃப்ரீயா கொடுக்குறோம். மற்றபடி கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறோம். ஸோ இதுக்கான கட்டணமாக ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பது அப்படின்ற குறைந்த கட்டணத்தை வச்சிருக்கிறோம். ஸோ இந்த கட்டணத்தை செலுத்தி இந்த தேர்வை அட்டன் பண்ணுங்க. இது உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக அந்த தேர்வுக்கு ஒரு முன்கூட்டமாக என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். நல்ல ஒரு பிராக்டிஸ் பண்ற லெவல்ல வந்து என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். ஸோ அனைவரும் இந்த SUB INSPECTOR தேர்வை வெற்றி பெற்று பணிபெறணும் அப்படின்றது நம்ம மனதார நினைச்சிருக்கிறோம் அப்படின்னா உங்களை வாழ்த்துக்கிறோம். அனைவருக்கும் நன்றி.